இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 7ஆம் திருவசனம். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக, ஏனெனில் அன்பு கடவுளிடம் இருந்து வருகிறது. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித ஆந்திரே பெசந்தியிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்வோம். இன்று ஜனவரி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை சந்திக்கும் அனைவருக்கும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். அது மட்டுமல்லாமல் தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, தாய் வயிற்றிலிருந்து நம்மை இயேசு கிறிஸ்து பத்திரமாய் வெளியில் எடுத்தபோது எதையாவது கொண்டு வந்தோமா? பொன், மாணிக்கம், வைரம் என்று கொண்டு வந்தோமா? இல்லையே. நம் காலம் இப்பூவுலகில் முடிந்த பின் திரும்ப இயேசுவிடம் செல்லும் போது எதையாவது நம்மால் கொண்டு போக முடியுமா? நிச்சயம் இல்லை நண்பர்களே. இந்த இடைப்பட்ட காலத்தில் ஏன் இவ்வளவு எரிச்சல், போட்டி, பிறரை கஷ்டப்படுத்துதல், வீண் பேச்சு, பகை, இவையெல்லாம் உங்கள் வாழ்க்கையை திசை மாற்றும், இயேசுவிடமிருந்து பிரிக்கும், உங்கள் ஆசிர்வாதங்களை தடுக்கும். இயேசுவின் பிரசன்னத்துடன் முழுமையாய் சந்தோஷமாய் வாழ ஆசைப்பட்டீர்கள் என்றால் இவற்றையெல்லாம் விட்டுவிடுங்கள், முயற்சியாவது செய்யுங்கள். என்ன அப்படி பெரிதாய் இழந்துவிடப் போகிறோம் நண்பர்களே? அப்படியே பிறரின் சூழ்ச்சியால், உடன் பிறந்தோர், நண்பர்கள் இவற்றின் சூழ்ச்சியால் இழக்க நேரிட்டாலும் அதை விட பெரியதாய் ஆண்டவர் இயேசு உங்களுக்கு தந்து ஆசிர்வதிப்பார், வாழ வைப்பார். உங்களை ஏமாளி, ஒன்றும் தெரியாதவன் என்று நினைத்தவர்கள் கண்முன்பாகவே அதை செய்வார், நிச்சயம் செய்வார். சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? கடவுள் அன்பாயிருக்கின்றார் என்று கூறுகிறது. அன்பே இயேசு, இயேசுவே அன்பு. அந்த அன்பு நமக்குள் இருக்க வேண்டும். பிறர் உயிர் மேல் அன்பை நாம் காட்ட வேண்டும். சில பேர் முகத்தை பார்த்தாலே மிகவும் கலையாயிருக்கும், ஆசையாயிருக்கும், திரும்ப திரும்ப பார்க்க தோன்றும், தெய்வீகமாயிருக்கும். அது எதனால் தெரியுமா? அவர்கள் உள் இருக்கும் இயேசுவின் பிரசன்னம், இயேசுவின் அன்பு அவர்கள் முகத்தில் பிரதிபலிக்கின்றது. அன்பு காட்டும் ஒருவருக்குள் மட்டும்தான் இயேசு உயிரோடு வாழ முடியும். இயேசு உயிரோடு இருக்கின்றாராம். இயேசுவை உலகிற்கு அனுப்பியதன் மூலம் கடவுளின் ஆழ்ந்த அன்புதான் வெளிப்பட்டது.
இயேசு நம்மை அன்பு செய்ய இந்த நிமிடம் வரை நம் தேவைகளை சந்தித்து காத்து நடத்த நம்மிடம் என்ன அப்படி தகுதி இருக்கின்றது? என்ன அப்படி நல்ல குணங்கள் இருக்கின்றது? நாம் என்ன பாவமே அறியா பரிசுத்தவான்களா? இல்லையே. ஆனாலும் இயேசு நம்மை அன்பு செய்கிறார். இது நாள் வரை காத்து நடத்துகின்றார். அதே போல நீங்களும் கொஞ்சம் சகிப்புத்தன்மையை, நாவடக்கத்தை வளர்த்து கொண்டு அன்பை பிறரிடம் பகிரும்போதுதான் உங்கள் வாழ்வு, உங்கள் பிள்ளைகள் வாழ்வு, உங்கள் சந்ததி நிறைவடையும், ஆசிர்வதிக்கப்படும். சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? உங்கள் முன் யாராவது பசியோடு நின்றால் அவர்களிடம் பரிவு கொள்வதே உண்மையான அன்பு என்று கூறுகிறது. சிறிய உதவியை செய்யுங்கள். படிப்பிற்கோ, உணவு, உடை, பொருள், பணம் எந்த விதத்தில் நீங்கள் செய்தாலும் அதை பல மடங்கு பெருக்கி இயேசு உங்கள் கையில் திரும்ப கொடுத்து விடுவார். ஆயனில்லா ஆடுகளைப் போல அலைந்த மக்களைக் கண்ட இயேசுவின் இதயம் இறங்கியது. 5000 பேரின் பசியை இயேசு வார்த்தையாலும் உணவாலும் நிறைவாக்கினார். உணவு தந்தார் 5000 பேருக்கு. உங்களிடம் இருப்பதை தாருங்கள் என்பதே கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு. ஒரு சின்ன பையனிடம் இருந்த 5 அப்பங்கள் 2 மீன்கள் இயேசுவின் கைகளில் கொடுக்கப்பட்ட பின் பெரிய ஆசிர்வாதமாக மாறியது. 5000 பேரின் பசியை ஆற்றியது, மீதமும் எடுக்கப்பட்டது. அதே போல உங்களிடம் உள்ள கொஞ்சத்தை நீங்கள் பகிர்ந்தால் கூட போதும் நண்பர்களே. அதை பல மடங்கு ஆசிர்வாதங்களாக மாற்றி உங்கள் வாழ்க்கைக்கு திரும்ப தருவார் இயேசு. இதை சிந்தித்து பாருங்கள். இருப்பதை பகிர்ந்து வாழ முயற்சி செய்யுங்கள். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா நண்பர்களே? ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வர், நாங்களும் உமக்கு ஊழியம் செய்ய துணை புரியும். கடவுளே, உமது நீதி தீர்ப்பை அருளும், எங்கள் வாழ்க்கையில் அருளும் இயேசுவே. ஆற்றலை அளியும். எங்கள் வேலைகளை நாங்களே செய்து கொள்ள, பிறருக்கு உதவியாயிருக்க உடல் பலத்தை, ஆற்றலை தாரும் இயேசுவே. நோய் நொடியில்லாத வாழ்க்கையை தாரும். மலைகள் மக்களுக்கு சமாதானத்தை கொடுக்கட்டும் என்று கூறியிருக்கிறீரே. கற்பாறை மலையாகிய நீர் எங்கள் வாழ்க்கையில் சமாதானத்தை அளித்தருளுமாறு ஜெபிக்கின்றோம். ஏழைகளின் பிள்ளைகளை காப்பீராக. இயேசுவே, எங்களிடம் இருப்பது சிறியதாக இருந்தாலும் அதை நம்பிக்கையுடன் உம்மிடம் அர்ப்பணிக்கும் போது, பிறருக்கு உதவும் போது எங்களுக்கு நீர் அதை பல மடங்கு ஆசிர்வாதமாக மாற்றித் தருகிறீர். நன்றி இயேசுவே. நல்ல மனம் தாரும், பரிவான உள்ளத்துடன் வாழ அருள் தாரும். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.